Hi friends, welcome to tailor lifestyle channel. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் ரிப்ளை பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து சாய் சபரிஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் போடுற ப்ளவுஸ் பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்காக சூப்பராக இருக்குது, ப்ளீஸ் கட்டிங் வீடியோ போடுங்க. நான் ஃபஸ்ட் டைம் உங்கள் வீடியோ பார்க்குறேன், நல்லா இருக்குது, நானும் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுவேன் சிஸ்டர் அப்படின்னு எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் வீடியோவில் வேர் பண்ணுற ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தைச்சது சிஸ்டர், இது எனக்கு ஃபிட்டிங்காக இருக்குதுன்னு எனக்கு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks sister. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட்டிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் ப்ளவுஸ் ஒர்க் எல்லாமே ஹரிபரியாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ போட முடியல. நானும் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ போடணும், கட்டிங் வீடியோ போடணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் சிஸ்டர், பட் போட முடியல. ஸோ அதனால தான் ஃபினிஷிங் வீடியோ மட்டும் போடுறேன். ஒரு 1 வீக்குள்ளே என்னோடய அர்ஜென்ட் ஆர்டர் எல்லாமே முடிச்சுட்டு கட்டிங் வீடியோ கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். என்னோடய வீடியோ நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, thank you sister. நீங்களும் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நல்ல job sister. Tailoring is the very good job. இந்த பிறவியில் எனக்கு டெய்லரிங்கிறது அந்த கடவுள் கொடுத்த வரம்னு நினைக்கிறேன். நீங்களும் டெய்லரிங்கில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு sister. I like you sister. Thank you for the valuable comment sister. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ் சத்யா அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்கா நீங்கள் சைடு ஜாயிண்ட் எப்படி பண்ணுவீங்கன்னு ஒரு வீடியோ போடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஷியோர் சிஸ்டர், கண்டிப்பாக ப்ளவுஸ் சைடு ஜாயிண்ட் வீடியோ கண்டிப்பாக போகிறேன் சிஸ்டர். அப்புறம் இன்னொரு கமெண்ட் போட்டிருக்காங்க, சிஸ்டர் சுடிதார்லையும் ப்ளவுஸ்லையும் எனக்கு எப்போவும் நெக் லூஸ் வந்துக்கிட்டே இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. ப்ளவுஸ்லையும் சரி சுடிதார்லையும் சரி கழுத்து சுற்றளவு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஷோல்டர் வந்து லூஸாக வரும் சிஸ்டர். நான் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணிக்குவேன்னா, எனக்கு கழுத்து சுற்றளவு எடுக்கும்போது 2.5 இன்ச் வச்சுக்குவேன். இதே என்னோட லீனாக இருக்கிறவங்களுக்குன்னா 2.25 இன்ச் வச்சுக்குவேன். என்னோட கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்குனா 2.75 இன்ச் வச்சுக்குவேன். இப்படி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்படி ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், எப்படி வந்திருக்குங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் சிஸ்டர். Thank you. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனுபாலா அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hi sister, blouse cutting video போடுங்க, 36 இன்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷுர் சிஸ்டர், கண்டிப்பாக போகிறேன். நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 36 இன்ச் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் போகிறேன் sister. Thank you for the comment sister. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ரோஹிணி அருண் அப்படிங்கிறவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அக்கா கிளாஸ்லாம் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே டெய்லரிங் கிளாஸ் வந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போது டெய்லரிங் கிளாஸ் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எடுக்கிறது இல்லை. ஸோ அதனால் ஆன்லைனில் வந்து எனக்கு டெய்லரிங் கிளாஸ் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நான் கூடிய சீக்கிரம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சூரிய நிலா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை, நான் தான் எல்லா ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, ஹெம்மிங்க்கு வேறு யார்ட்டையாவது கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை சிஸ்டர், நாங்கள் வந்து புது ஏரியாவுக்கு மாறிட்டோம். இன்னும் நான் ஸ்டிச் பண்ணுறது இந்த ஏரியாவில் யாருக்கும் தெரியாது. நான் போர்டும் வைக்கலை, ஃப்யூச்சரில் வைக்கணுங்கிற ஒரு பிளானில் இருக்கேன் சிஸ்டர். அப்புறம் ஹெம்மிங்க்கு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. என்னோடய கஸ்டமர் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஃபிக்ஸட் அமௌண்ட் வந்து நான் வாங்குறது கிடையாது. ஃபிக்ஸட் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு 100 ருபீஸ், லைனிங் ப்ளவுஸ்க்கு 200 ருபீஸ் வாங்குகிறேன். வித்து லைனிங்னா ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குவேன். அவ்வளோதான் என்னோடய ஃபிக்ஸட் அமௌண்ட்டுனா. இதுக்கு அதிகமாக நான் ப்ளவுஸ் அமௌண்ட் வந்து நான் ஏற்றுனதே கிடையாது. ஆனால் இல்லாதப்பட்டவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் 80 ருபீஸு 90 ருபீஸ் கூட நான் வாங்கிக்குவேன். இருக்கிறவங்க இல்லாதவங்க அந்த மாதிரி பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். நம்ம கடைங்கள்லாம் வச்சுருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து வீட்டில் இருக்கிறதுனால நான் அதுங்களுக்கு தக்கன பார்த்து நான் வாங்கிக்குவேன். Thank you for the valuable comment sister. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்கிட்ட எதுவும் சொல்லணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.